வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஏற்கனவே வந்து அமைச்சகம் சம்பந்தமாக வாதித்துக் கொண்டிருக்கும் போது ஏற்கனவே 99ஆக இருந்த காங்கிரஸ் வந்து அந்த சாங்கிலி அந்த தொகுதி உறுப்பினர் வந்ததுனால 100 ஆச்சு. இப்போ அது 107 ஆக போகுது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக 105, 2 பேர் இன்னும் சந்தேகம். யார் அந்த 7 பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வரலாற்றில் நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். மறக்கப்பட்ட இல்லைனா இதெல்லாம் கண்டுக்காமல் இருந்தவங்கன்னு இருக்காங்க. ஏன்னா சிறையில் இருக்கக்கூடிய 2 பேர், அதுவும் இல்லாமல் லடாக்கை சேர்ந்த 2 பேர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீக்கியர்கள், இவர்களெல்லாம் தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் யாரை எதிர்த்துங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா நம்ம உடனே சொல்லுவீங்க நீங்களே, கண்டிப்பாக காங்கிரஸ் இருக்காதுங்க, பிஜேபி தான். ஏன்னா காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து அசாம் அவரை வந்து பிரச்சனை பண்ணி அவர் சிறையில், இன்னொருத்தர் வந்து காஷ்மீர் பிரச்சனையில் சிறையில். அவர்கள் பேரை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, சரி இவங்கெல்லாம் காங்கிரஸுக்குன்னு. அதுக்கப்புறம் பப்பு யாதவ் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேர்தல் அரசியலில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பப்பு யாதவ் ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருந்தவர். நம்ம பதிவில் தொடர்ந்து நம்ம சொன்னோம், கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறாருன்னு. காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுக்க வந்தார். அவர் வந்து லாலு பிரசாத் அவருடைய உறவினர், லாலு கட்சியில் தான் இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே வந்து ஆர்ஜேடி கேட்டாங்க, யார்? தேஜஸ்வி. அதனால் தேஜஸ்விக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய நிலைமை காங்கிரஸ் வந்தது. தனிச்சு நின்று அங்கே வந்து பப்பு யாதவ் ஜெயிக்கிறார். அவர் வந்து இப்போ காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்துட்டார். அப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க ஒரு மாரல் சப்போர்ட், ஒரு பெரிய, அதாவது என்னென்னா எண்ணிக்கை உயரும் போது உள்ளே நீங்கள் ஏற்கனவே பயங்கர பிரச்சனை ஆக போகுது உள்ள நாடாளுமன்றம். காங்கிரஸுக்கு இன்னொரு உத்வேகம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜெயிச்ச கட்சியில் சேர்ந்து மினிஸ்டர் ஆகணும் தான் எல்லோரும் விருப்பப்படுவாங்க. ஆனால் அந்த சிறையில் இருக்கவங்க, இந்த இண்டிபெண்டாக ஜெயிச்சவங்க இருக்காங்க, அவங்கள வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக இடம் போட முடியாது. ஏன்னா ஜெயிச்சவங்களில் பார்த்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார். அதாவது யாருன்னா உபேஷ் பாய் பாபுபாய் பட்டேல். அவர் டாமன் டெய்யூ அங்கே. ஏன்னா அது வந்து குஜராத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே பிஜேபி எப்படியும் ஜெயிக்கணும்னு ஏகப்பட்ட விஷயம் பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் பாட்டீல் அவர் நிறைய பேர் உட்காந்துலாம் பண்ணார். அதையும் மீறி இவர் ஜெயிச்சிருக்கார். பிஜேபியை வந்து ஓட விடணுங்கிறது அவர் ஒன்று. ஏற்கனவே குஜராத்தில் அந்த ஒரு பெண் வேட்பாளர் காங்கிரஸை சேர்ந்தவர், அவங்க காசே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களெல்லாம் காங்கிரஸ் நோக்கி திரும்பும்போது நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, எப்பயும் ஆட்சி கவுரும்பா, ஆட்சி கவுருதோ இல்லையோங்க, பேச்சு வந்துருச்சா இல்லையா, இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும்னா ஒரு பதட்டமான நிலை. என்ன பதட்டமான நிலை? அதுக்கு யார் யாரெல்லாம் துணை நிற்கிறாங்க? வரக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தல் ஆகட்டும், ஹரியானாவாகட்டும், இதெல்லாம் எப்படி பிஜேபிக்கு பாதிப்பு கொடுக்க போகுது, குறிப்பாக பீகார், இதெல்லாம் வச்சு தான் இதை பேசணும்னு நினைக்கிறோம். இன்னும் குறிப்பாக வந்து அப்படி ஆச்சு இப்படி ஆச்சு அப்படிங்கிறதுல நமக்கு நிறைய உடன்பாடு இல்லை. ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து புரந்தேஸ்வரி, நம்ம ஏற்கனவே நம்ம பதிவில் சொன்னோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, புரந்தேஸ்வரி அமைச்சராகிறாங்க. ஏன்னா என்டிஆருடைய பொண்ணு. இன்னொன்று நாயுடு அவர்கள், அவர் ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு, நாயுடுவை லாக் பண்ணுறதுக்கு புரந்தேஸ்வரியா, இல்லை புரந்தேஸ்வரியை வச்சு நாயுடு வந்து பிஜேபி லாக் பண்ணுறாராங்கிறது போக போதான் தெரியும். இது ஒரு கேம்.
அப்போ அஞ்சு அமைச்சர்கள் இப்போ ஆந்திராவில் போக போகிறாங்க. 3 நாயுடுகிட்டேருந்து, 2 வந்து இவங்க பிஜேபி. அதில் 2ல் ஒருத்தர் வந்து பவன் கல்யாணுங்கிறாங்க. அவர் 2 கேட்டுட்டு இருக்காரு, எப்படின்னு தெரில. இப்போ 5, அது பின்னாடி பேசுவோம். சரி, இந்த 7 பேர் யார்? 7 சுயேட்சைகள் போகிறாங்க. 7 சுயேட்சைகள் யார்? ஒருத்தர் வந்து அமிர்தபால் சிங், உமேஷ் பாய் பாபுபாய் பட்டேல், முகமது ஹபீனா, அவர் வந்து லடாக்கை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பு யாதவ், உங்களுக்கு தெரியும், பூர்ணியா நம்ம பீகார். அப்புறம் சபரத் சிங் சுவலா, அவரும் வந்து இவர்களால் வந்து மோசமானவர்னு முத்திரை குத்தப்பட்ட ஒரு நபர். அவர் வந்து இன்னொன்று, இவர் வந்து பகவத் மானுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ஆனால் ஆம் ஆத்மியை தான் தோற்கடிச்சிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஜினியர் ரஷீத் பாரமுல்லா. இந்த ரஷீத்து, முகமது ஆஃபீன் இவங்கெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிறது நீங்கள் சொல்லாமலே தெரிஞ்சுக்கலாம். சரி, என்ன நடந்திருக்குது? காலிஸ்தான் தீவிரவாதி அமைப்புடன் தொடர்பு வச்சிருக்காரு, காலிஸ்தானை பற்றி பேசியிருக்காருன்னு அஸ்ஸாமில் இப்போ சிறை வைக்கப்பட்டுள்ள அமிர்தபால் சிங், இவர் ரொம்ப முக்கியம். இந்த அமிர்தபால் சிங் சிறையிலிருந்து ஜெயிக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறார். ஓட்டே கேட்காம ஜெயிச்சவர் எம்ஜிஆர்னு சொல்லுவோம் உட்காந்துக்கிட்ட. இவர் என்னங்க உள்ளே வரல, எப்படிங்க ஜெயிச்சாருன்னா அவங்க அம்மா அப்பா மட்டும்தான் அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. பண வசதி, பொருளாதாரம் எதுவுமே இல்லாமல் ஒரு பாராளுமன்ற தொகுதியில் சிறையிலிருந்து ஒருத்தர் ஜெயிக்கிறாருன்னா எந்த விதமான அடக்குமுறை எதிர்த்து ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்மளால் உணர முடியுது. பிஜேபியை தோற்கடிச்சிருக்காரு. இப்போ இவர் அங்கே இவருடைய வேண்டிப்பட்டவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் அதாவது நம்ம உள்ளே ஜெயிலில் கூட இருப்போம், பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ அது ஒன்று போச்சு, ஒன்று. இன்னொன்று, இவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒருவேளை காங்கிரஸ் அந்த மாதிரிலாம் ஆட்சி அமைக்க ட்ரை பண்ணுது, பிஜேபி கவர்மெண்ட் கவுது, நம்பிக்கை வாக்கெடுப்பு அப்படின்னு நடக்கும்போது இவர் பிஜேபி தான் வாக்களிப்பார். ஏற்கனவே பேசின பழைய விஷயம்லாம் இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, உமேஷ் பாய் பாபுபாய் பட்டேல், இவர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர் வந்து டேமன் டையூ தேர்ந்தவர், குஜராத்துடைய பார்டர். இங்கே என்ன சிக்கல் வருதுன்னா, பிஜேபி தான் ஜெயிக்கிறார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவரை தோக்கடிக்கணும்னு பிஜேபி முழு முழு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ பெரிய அதிர்ச்சி என்னென்னா, குஜராத்தை சேர்ந்த பாட்டீலை மாற்றுவாங்களா? ஏன்னா 26க்கு 26 ஜெயிச்சிட்டு இருந்த இடத்துல காங்கிரஸ் ஜெயிக்குது, டேமன் டியூவில் இவர் ஜெயிக்கிறாரு. ஆனால் என்ன சிக்கல்னா, இவர் வந்து மோடிக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், அமித்ஷாவுக்கு வேண்டியப்பட்டவர். இவர் தலைமையில் தான் வாரணாசியில் உட்காந்து உளுந்து உளுந்து வேலை பார்த்தாங்க. இப்போ அதுலேயும் என்ன சிக்கல்னா, அப்படி உளுந்து உளுந்து வேலை பார்த்து கூட முதல்ல 3 எண்ணும் போது வாக்கு எண்ணிக்கையில் வந்து மோடி வந்து பின்தங்கிட்டு இருந்தார். அதையும் கவனிச்சில் எடுக்கணும். மோடிக்கே ஒரு உதறல் தான். அப்போ அது ஒரு பெரிய விஷயம் ஓடிக்கிட்டு. நான் ஏதாவது நீங்கள் தலைவர்கள் ஏதாவது இடத்துல மாற்றினீங்கன்னா இதை கேட்பாங்க அவங்க. உட்கட்சி பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு, எழுதி வச்சுக்கோங்க ஒன்று. இப்போ இவரும் காங்கிரஸ்.
அடுத்து முகமது அஃபீனா. இந்த முகமது அஃபீனா வந்து லடாக் சேர்ந்தவர். இந்த முகமது அஃபீனா யாருன்னா இவரும் தனிச்சு தான் நிற்கிறாரு. இந்திய மாநாட்டு கட்சியை தோற்கடிக்கிறார். இவரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா இந்த காஷ்மீர் அப்படிங்கிறத பிரித்ததில் இவங்கெல்லாம் உடன்பாடு இல்லாமல் நிற்கிறாங்க. உடன்பாடு இல்லாமல் நிற்கிறவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவர்கள் யாருக்கு ஆதரவு கொடுப்பாங்க? அதனால் இப்போ நம்ம சொன்ன பப்பு யாதவ், அந்த உமேஷ் பாய் பட்டேல், இவங்க 2 பேரும் கண்டிப்பாக காங்கிரஸ்க்கு ஆதரவு, அதில் மாற்றுக்கிறது. மற்ற 2 பேரும் நம்பிக்கை வாக்கெடுப்புன்னு வரும்போது கண்டிப்பாக பிஜேபிக்கு எதிர்த்து வாக்கு கொடுப்பாங்க. சொல்ல முடியாது, காங்கிரஸ்க்கு போனாலும் போவாங்க. அப்புறம் பார்த்தா பப்பு யாதவ் நம்ம சொல்லிட்டோம். பப்பு யாதவ் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார், காங்கிரஸுக்கு தான் ஆதரவு அப்படின்ட்டார். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, மோசமான கிரிமினல்கள் எல்லாம் வந்து பிஜேபியில் போய் சேருவாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தோம், யார் யார் வந்து மோசமாக இருக்காங்களோ, நிறைய கேஸ் இருக்காங்களோ, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ரவுடி சேர்ந்து அண்ணாமலைகிட்ட கேட்டால் அப்படி சேர்ந்ததே எனக்கு தெரியாதுன்ட்டார். அப்புறம் பார்த்தா இல்லைங்க, கேசவ விநாயகத்துக்கு ஒரு 45%, முருகனுக்கு ஒரு 45%, ஐயாவுக்கு ஒரு 10% தான் சொன்னாங்க. இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் பெரும்பாலும் கிரிமினல்கள்லாம் பிஜேபியில் சேர்றாங்கன்னு சொல்லும்போது பப்பு யாதவ் எல்லாராலும் கவனிக்கப்படுறவர். இப்போ பப்பு யாதவ் ஒரு கேங்ஸ்டாராக இருக்கவர் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் போய் ஜெயிக்கிறார் அப்படின்னா, ஏன்னா அவருடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 2 பிஜேபி ஒரு ஜேடியு, அப்படி இருக்க இடத்துல அவர் போய் ஜெயிக்கிறாருன்னா நாளைக்கு பிஜேபி நிதிஷ் நிற்கும் போது இவங்க 3 பேர் ஒன்றா நின்னா அது நிதிஷ்க்கு சிக்கல். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் பப்பு யாதவுடைய அந்த ஆதிக்கம் அதுவும் காங்கிரஸ்க்கு வந்தது முக்கியமாக கருதப்படுது. ஏன்னா அவர் வந்து ஒரு நினச்சிருந்தா ஒரு அமைச்சர் கொடுத்து பிஜேபியில் கூட சேர்ந்துருக்காங்க. பிஜேபியில் ஒட்டு வேணாம் உறவு வேணாம்னு சொன்னது உண்மையிலேயே இந்தியா கூட்டணியை ஆதரிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்படி ஒரு கட்சியை நான் போக மாட்டேன், உள்ள ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்லைங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறார் அவர். அது காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய உத்வேகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரபித் சிங் ஸ்வா, இவரும் அதாவது என்னென்னா பஞ்சாபை சேர்ந்தவர், பஞ்சாப் ஆதரவாளர்கள் அப்படின்னு முத்திரை குத்தம்ல பிஜேபி அதில். ஆனால் இவர் வந்து ஆம் ஆத்மியை தான் தோக்கடிக்கிறாரு. ஆனால் பகவத் சிங் மான் இப்போ இருக்கார்ல ஏன் ஆம் ஆத்மி, அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. இவர் ஃப்ரெண்டுங்கும் போது உள்ளே வந்துடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படி தான் சொல்கிறாங்க, பிஜேபி வரக்கூடாது, அதுதான் நோக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஜினியர் ரஷீத் பாரமுல்லா. என்ஜினியர் ரஷீத் ஏற்கனவே அவர் வந்து அந்த பேசும்போதே, ஏன்னா அவர் வந்து காங்கிரஸில் தான் முதல்ல வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி கட்சியான நம்ம இவர் ஃபருக் அப்துல்லா கட்சி நின்று அங்கே தோத்துட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்னங்க இதெல்லாம் ஒரு மேட்ரா, 1 சீட்டு 2 சீட்டு அப்படின்னா பணம் கொடுத்து சில பேரை விலைக்கு வாங்கலாம், அவங்கள நம்ம ஒதுக்கி தள்ளிடலாம், அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. இப்போ ஜனசேனா இருக்குது. ஜனசேனா இப்போ என்ன பேச்சு, எப்போனாலும் அவங்க பிஜேபியில் கட்சியில் சேர்ந்தாலும் சேர்ந்துருவார் அப்படிங்கிற மாதிரி பேச்சு ஓடிட்டுருக்கு. ஏன்னா அவங்கள வந்து ஏற்கனவே அவங்க அண்ணன் சிரஞ்சீவி வந்து காங்கிரஸில் போனார், மினிஸ்டர் ஆனார், கட்சியை சேர்ந்துட்டார். ஜனசேனா அப்படிங்கிற ஒன்று நாயுடு வகுத்தா தான் வளர முடியும். ஆனால் நாயுடுவை இப்போதைக்கு எதுக்க முடியாது, மிருக பலத்தில் இருக்குது. எதிர்த்தாங்கன்னா நீங்கள் 2 பேரும் ஒரே நாளில் மினிஸ்டரில் இருக்க முடியாது. அப்போ என்ன கொஞ்சம் கணக்கு பண்ணி பாருங்கள், வரக்கூடிய நாட்களில் நாயுடுக்கு எதிர்கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸும் ஒய்எஸ்ஆரும் தான்.
அதே ஒரு ஸ்டோரியாக பண்ணலாம். ஒய்எஸ்ஆர் தோத்ததில் நிறையா காலவாதிக்கிறது ஷர்மிளா தான். அவங்க தான் நிறையா ஓட்டை பிரிச்சிருக்காங்க. நாயுடு வந்து ஷர்மிளா அவர்கள் தான் நன்றி சொல்லணும் காங்கிரஸுக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னா, ஷர்மிளாவை இந்த மாதிரி வச்சு கேம் விளாண்டதே ரேவந்த் ரெட்டி. அது வந்து ரேவந்த் ரெட்டி வந்து சந்திரபாபு நாயுடு சிஷியர் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. நிறைய பேருக்கு வந்து சந்திரபாபு நாயுடு ரேவந்த் ரெட்டி யாருன்னே தெரியாமல் இருக்குது. அதான் கவலையாகுது நமக்கு. ஏன்னா ரேவந்த் ரெட்டி வந்து என்னை தொட்டுட்டு சந்திரபாபு நாயுடு தொடுங்கன்னு சொன்னவர். அப்போ ரேவந்த் ரெட்டிக்கும் நாயுடுக்கும் எவ்வளோ ஒரு கனெக்ஷனு. ஆந்திரா இப்போ வந்து ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் அவ்வளோ ஒரு பழக்கம். இவர் காங்கிரஸ், அவர் வந்து பிஜேபி கூட்டணி. ஆனால் அவ்வளோ ஒரு நெருக்கம். பிஜேபியை விட இவர் அவ்வளோ நெருக்கமாக இருப்பாங்க ரெண்டு பேரும். அது சிஷியன்னே சொல்லலாம். அதனால் எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ காங்கிரஸ் அடுத்து என்ன பண்ண போகுதுன்னா, காங்கிரஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவராக ராகுலை போட்டான். ராகுலை போட்டு உள்ளே போய் உட்காந்தோம்னா நீங்கள் அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். பதில் சொல்லாமல் முதல் மாதிரி ஓட முடியாது. அப்போ எவ்வளோ நாளுங்க தாக்கு பிடிக்க முடியும்? அதாவது என்னென்னா, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியாமல் ரொம்ப நாள்லாம் ஓட்ட நீங்கள் அதிர்ஷ்டத்தில் வரலாம். ஆனால் ஓரளவுக்கும் திறமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எது மேட்ரே தெரியாமல் நீங்கள் எப்படி பேசுவீங்க? இப்போ நிர்மலா சீதாராமன் பொருளாதாரத்தை பற்றி நிறையா பேசுகிறாங்க. அவங்க நிதி அமைச்சராக இருக்கும்போது யாராவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் முற்றுகா அதை முற்றுகா என்ன இதையே காரணம் காட்டி நாயுடு வந்து எனக்கு நிதி அமைச்சர் பதவி கேட்பார். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, எல்லா அதிகாரிகளும் அங்கே பிரதமருடைய ஆஃபீஸு அங்கேயும் உள்ள நுழைவாங்க. அந்த போஸ்டிங் போடு, இந்த போஸ்டிங் போடு. ஏற்கனவே என்னாச்சு, நிதிஷ்குமார் இருக்கும்போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் எப்படிங்க நடக்கும்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு சிம்பிளாக நம்ம கேட்குறோம், நிதிஷ்குமார் தேஜஸ்வி விட்டு வந்தாரா? முதலமைச்சர் தான் அவர். துணை முதலமைச்சராக யாரை போட்டீங்க? 2 பேரை போட்டீங்க. அதில் ஒருத்தர் இறந்துட்டார். அதில் இன்னொன்று, இப்போ துணை அமைச்சராக இருக்கவர் ஒரு மடத்திற்கு அந்த இடம் கட்டுறதுக்கான ஃபண்டு கொடுக்கணும். அந்த ஃபண்டு முதலமைச்சர் பார்வைக்கு போயிட்டு தான் கவர்னருக்கு போகணும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ரெயிட்டாக கவர்னருக்கு அனுப்புகிறார். கவர்னரும் ஒப்புதல் கொடுக்குறாரு. ஏன்னா கவர்னரும் பிஜேபி, துணை முதல்வரும் பிஜேபி. துணை முதல்வர் ஏதாவது நீங்கள் சத்தம் போட்டிங்கன்னா அவர் கவுத்து விட்டுருவார், நீங்கள் கவுந்துருவீங்க. இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை வந்தது, துணை முதல்வராக தேஜஸ்வி யாதவ் இருந்து எல்லாத்துக்கும் ஆமாம் சொல்லும் போது கூட நிதிஷ்குமாரால் ஏற்றுக்க முடியல. இன்னைக்கு பிஜேபி தயவில் நிதிஷ்குமார் இருக்கார். ஆனால் மாநில அரசு முக்கியமாக மத்திய அரசு முக்கியமான பிஜேபிக்கு எது முக்கியம்? மோடி என்ன நினைப்பார், அப்பா நிதிஷ்குமார் என்ன சொல்கிறாரு தலையாட்டுங்கப்பா. அப்போ என்னாச்சு, நிதிஷ்குமார் உள்ளுக்குள்ளே என்ன நினைப்பார், ஏம்பா நான் இருக்கேன் முதலமைச்சராக, என்ன மீறி ஒரு கோப்பு நீ அனுப்பி எவ்வளோ திமிர் இருக்கும் உனக்கு. சார் ரைட்டு, யார் துணை முதலமைச்சரா, அவர் சொன்னால் எதுவும் கேட்காதீங்கப்பா, சொல்ல முடியாதுப்பா, வீட்டில் இருக்க போலீஸ்லாம் கூட அவசியம் இல்லைங்க, புரோட்டோக்காலுங்க. ஓ புரோட்டோக்காலா சார், அப்போ 2 பேரை போடுப்பா சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை முதல்ல மாதிரி அண்ணாமலையே இருக்க முடியாதுங்க. முதல்ல போலீஸ் பந்தோபஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தமிழிசையிலேருந்து ஏகப்பட்ட இவங்களுக்கு அவங்களுக்கு பிஜேபி என்ன நினைக்கும், இவரை போட்டால் அவர் சண்டை, அவர் போட்டால் இவர் சண்டை, ஐயோ தமிழ்நாட்டில் இதில் தமிழ்நாட்டில் வட வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோங்கிறோம். திடீர்னு பார்த்தா டிடிவி இவர் தினகரன் அவர்களுக்கு ஒரு மினிஸ்டர் பதவி கொடுத்து நம்ம வளர வைக்கலாம், இப்படி ஒரு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படிங்க அது வளர வைக்க முடியும்? ஆமாங்க, நம்ம ஓபிஎஸ் நம்ம பிஜேபி மாதிரி தானே, அவருக்கு ஒரு மினிஸ்டர் போட்டு கொடுத்து அதிமுக உடைக்கலாமா? இப்போ இன்னொருத்தர் சொல்கிறார், ஏற்கனவே உடைக்கிறோம் உடைக்கிறோம், நம்ம உடப்பட்டு கிடக்கிறோம், அவங்க உடைச்சாலும் அவனும் போச்சு நம்மளும் போச்சு.
இப்படி ஒரு பேச்சு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சுயேட்சைகள் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி பிஜேபிக்கு ஆதரவு இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய பலம். ஏன்னா இந்தியா முழுக்க இமாச்சல பிரதேசத்தில் பாருங்கள், காங்கிரஸ் கவர்மெண்ட்டு அதை கவுத்துட்டு வரும்போது வெளியில் வந்த 6 சுயேட்சைகளில் 5 பேர் பிஜேபிக்கு ஆதரவு. நீங்கள் எல்லாம் எந்த மாநிலமாக எடுத்தாலும் எல்லாமே பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க சுயேட்சைகள். ஏன்னா பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த தேர்தலில் மட்டும்தான் சிறையில் இருக்கவங்க, வெளியில் இருக்கவங்க ஒட்டுமொத்தமாக 10 9 சுயேட்சையில் 7 பேர் இப்போவே காங்கிரஸ்க்கு ஆதரவு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, பொறுமையாக இருங்க, நேரம் வரும்போது அடிப்போம், கண்டிப்பாக பிரச்சனை வரும், நம்மளும் சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க, அப்படியே போகுங்க. இந்த மூணு மாதம் வாங்கல டைம், 3 மாதம் ஓடும், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அப்போ வந்து அவர் போர்க்குடி தூக்குவார், இவர் போர்க்குடி தூக்குவார், எல்லாம் ஒன்றா சேருவாங்க, டெல்லியில் பரபரப்பு போர்க்குடி. இப்போ என்ன ஆகும் மக்கள்கிட்ட, என்னங்க நிலையான ஆட்சி கொடுக்குறேன்னு தானே வந்தீங்க, 1008 பிரச்சனை, மோடிக்கா கேரண்டின்னு இப்போ மோடிக்கா கேரண்டி சொல்ல முடியாது, ஏன்னா இது எல்லாத்துக்குமான கேரண்டி. இன்னொன்றுங்க, ஒருத்தர் வந்து உங்கள் காலில் விழுகுறாங்க போதே கொஞ்சம் யோசிக்க வேணாமா? நிதிஷ்குமார் உங்கள் காலில் விழுந்தா என்ன அர்த்தம்? அது பெரிய லெவலில் கவுக்க போகிற, முதல்ல அவர் தான் கவுப்பாருன்னு நினைக்கிறேன். அது இன்னொன்று வந்து இதை பார்த்துட்டு இருக்காரு சிராக் பாஸ்வான், என்னடா ரொம்ப ஓவராக நடிக்கிறாரே. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் ஜெயந்த் சௌத்ரி, அவர் 2 சீட்டு வைக்கிறார், அவர் சீட்டு கேட்குறாரு. குமாரசாமி, ஆப்னாதல், இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 பேருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதாகுது. அதனால் காங்கிரஸ் மிக உத்வேகமாக இருக்குது. நீங்கள் ஒரு பெரிய, அதாவது 7 சுயேட்சைகள்லாம் ஆதரவு கொடுத்தது காங்கிரஸ்க்கு. ஏன்னா முதல்ல வந்து 100 3 டிஜிட் வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, 3 டிஜிட் ஏற்கனவே வந்துட்டாங்க 100. இப்போ இதெல்லாம் சேர்த்தா 104. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.